Hey guys, welcome back to Sam Nutrition. Weight loss, weight gain, thyroid, B P, sugar, P C O D. So இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு நாங்கள் Herbalife nutrition products கொடுத்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் எங்களுடைய ஹெல்ப் அண்ட் கைடன்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நிறைய பேர் வெயிட் லாஸ்க்காக Herbalife nutrition products வாங்கி ஏமாந்து போகிறீங்க. நீங்கள் கரெக்டான பிளேஸில் Herbalife nutrition ப்ராடக்ட்ஸை வாங்காததுனால உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட்ஸும் கிடைக்கிறதில்ல, உங்களுடைய மணியுமே வேஸ்ட் ஆகுது. ஸோ நீங்களும் Herbalife nutrition ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அப்போதான் நீங்கள் கரெக்டான வேல Herbalife ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெயிட் லாஸ்க்காக Herbalife nutrition products எடுக்கும்போது நீங்க செய்யற மிகப்பெரிய மூன்று தவறுகள் என்னன்னு தெரியுமா? முதல் தவறு, எந்த ஒரு அவேர்னஸுமே இல்லாம அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீசோ இந்த மாதிரியான இ காமர்ஸ் வெப்சைட்ஸ்ல Herbalife ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்றீங்க. நீங்க அமேசான்லயோ இல்ல ஃப்ளிப்கார்ட்லயோ Herbalife ப்ராடக்ட்ஸை வாங்குறீங்க அப்படின்னா அங்கே வாங்குற எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸா அப்படின்றது மிகப்பெரிய டவுட் தான். ஸோ நீங்கள் அமேசான்லேயோ இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயோ Herbalife ப்ராடக்ட்ஸை வாங்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமாவது கண்டிப்பாக அதை ஸ்டாப் பண்ணிடுங்க. இரண்டாவது தவறு, நிறைய பேர் Herbalife distributor மூலயமா கம்பெனியில் டைரக்டாக ஐடி பண்ணி ப்ராடக்ட்ஸை வாங்குவீங்க. அப்படி வாங்கும்போது கண்டிப்பா இந்த விஷயத்த தெரிஞ்சுட்டு வாங்குங்க. நீங்க ஒரு நூறு கிலோக்கு மேல இருக்கீங்க அப்படின்னா மட்டும் பல்கா பர்ச்சேஸ் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா நீங்க மேக்சிமம் ஒரு த்ரீ மந்த் பேக்கை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ இந்த த்ரீ மந்த் பேக்லயே உங்களுக்கு கரெக்டான என் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஆஃபர் அதிகமா இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க த்ரீ மந்த்தை விட அதிகமா பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு அமௌண்ட்டும் வேஸ்ட் ஆகும். என் ரிசல்ட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் உங்களால் அந்த ப்ராடக்ட்ஸையும் யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ நீங்கள் Herbalife ப்ராடக்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா திங்க் பண்ணி வாங்குங்க. நியூட்ரிஷன் சென்டரில் சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அதிகமான அமௌண்ட் போட்டு பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. மூன்றாவது தவறு, நிறைய பேர் நியூட்ரிஷன் சென்டர் போயிட்டு ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. அப்படி யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு தெரியறதில்ல நாம எம்ஆர்பியை விட அதிகமான ப்ரைஸ் கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ நீங்கள் Herbalife ப்ராடக்ட்ஸை நியூட்ரிஷன் சென்டர் போயிட்டு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு விஷயத்தை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எம்ஆர்பி பிரைஸ்ல தான் கொடுக்குறாங்களா இல்ல அதை விட அதிகமான பிரைஸ்ல கொடுக்குறாங்களா அப்படின்னு. ஸோ நான் சொன்ன இந்த மூணு விஷயத்த நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா நீங்க ஏமாறாமலும் இருப்பீங்க, உங்களுக்கு கரெக்டான எண்ட் ரிசல்ட்ஸும் கிடைக்கும். ஸோ நாங்கள் எங்ககிட்ட வர நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வெயிட் லாஸ், வெயிட் கெயினுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ்க்காக Herbalife nutrition products கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களுடைய கைடன்ஸ் மூலயமா வெயிட் லாஸ், வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you friends.